Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து தைப்பூசம் vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. தைப்பூசம் அன்னைக்கு அம்மா அப்பாவோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்து வருஷம் வருஷம் அவங்க வந்து போவாங்க. ஸோ போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நான் வந்து பழனியில் இருந்தேன் அப்படிங்கிறதுனால போயிருந்தேன். ஸோ இந்த வருஷம் எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லி அம்மா அப்பா வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லாருமே வந்து ரெடியாக இருந்தோம். எங்கள் சித்தி பொண்ணு நந்தினியும் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து மீட்டிங்க்கு வந்து பிஎன்ஐ வந்து போயிருந்தாங்க. ஸோ அவங்க மீட்டிங் முடிச்சுட்டு வந்தோடனே கிளம்பலான்ட்டு நான் இந்த சாரீ தான் வந்து வியர் பண்ணியிருந்தேன். இது ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி அம்மா வந்து சில்க் காட்டன் சாரீ எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ ஒரு டைம் பழனி மலைக்கு வந்து கட்டிட்டு போயிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கோயிலுக்கு போகும்போது கட்டிக்கலாம் அப்படின்னு கட்டியிருந்தேன். கோயிலுக்கு கொண்டு போக வேண்டிய திங்ஸ் எல்லாமே வந்து வாங்கி வச்சாச்சு. அதெல்லாமே எடுத்து கூடையில் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ வெத்தலைலாம் வந்து வீட்டிலே பறித்து பூவு மாலை இது எல்லாமே வந்து வாங்கி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இங்கேருந்து கிளம்பும் போதே ஆஃப்டர்நூன் ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ கிளம்ப ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் தூரத்துலேயே வந்து வியானா அதோ ரெண்டு பேருமே வந்து ஸ்லீப்பிங் மோடுக்கு வந்துட்டாங்க. ஸோ எல்லாம் பின்னாடி எல்லாம் செட் பண்ணி நந்தினி மடியில் படுத்து தூங்குற மாதிரி ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேருமே வந்து தூங்கிட்டாங்க. தைப்பூசம் அப்படிங்கிறதுனால திண்டல் கிராஸ் ஆகும்போதே அவ்வளோ கூட்டம். திண்டல் மலையிலலாம் வந்து அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. திண்டல் ரோடு ஃபுல்லாகவே வந்து செம்ம டிராஃபிக்காக இருந்துச்சு. ரெண்டு சைடுமே வந்து அவ்வளோ தூரத்துக்கு வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து பார்க் பண்ணியிருந்தாங்க. கோயிலை பார்க்குறதுக்கே வந்து நல்லா ஜே ஜேன்னு இருந்துச்சு. தைப்பூசத்துக்கு வந்து வருஷம் வருஷம் அம்மா அப்பா வந்து அன்னதானம் போடுவாங்க. யூஸ்வலாக டெய்லி போடுற அன்னதானம் விட அன்னைக்கு வந்து குவான்டிட்டி நிறையா போடுவாங்க. ஏன்னா கூட்டமும் ஜாஸ்தியாக இருக்கும். நிறையா பேர்த்துக்கு வந்து அவங்களே போய் சர்வ் பண்ணி கொடுத்துட்டு வருவாங்க. ஸோ அதனால் அவங்க அன்னதானம் கொடுத்துட்டு தான் வந்து கிளம்புறேன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் கிளம்புறதுக்கும் அவங்க கிளம்புற டைமும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமை வந்து பிளான் பண்ணி தான் வந்து நாங்கள் கிளம்பி போயிட்டுருந்தோம். லஞ்ச் சாப்பிட்றதுக்காக அன்னபூர்ணாவில் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தோம். ஸோ லஞ்ச் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு. லஞ்சு மீல்ஸு அந்த மாதிரி எப்போவுமே வந்து ஆர்டர் பண்ண மாட்டோம். ஹோட்டல் போனாலே வந்து டிஃபன் அந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிடுவோம். ஏன்னா மீல்ஸ்லாம் வாங்கினா ஃபுல்லாக சாப்பிடவே முடியாது. அதனால் எல்லாருமே வந்து டிஃபன் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். பன்னீர் பெப்பர் ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து paneer butter masala, chilli parotta, noodles, ரொட்டி இதெல்லாம் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
என் ஹஸ்பண்டும் அதுவும் ரோஸ் மில்க் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ வியானா வந்து அதை பார்த்ததும் சாப்பிட்றத விட்டுட்டு அவங்களோட ரோஸ் மில்க் எடுத்து குடிச்சிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கார் எடுத்ததுக்கப்புறம் எங்கேயுமே வந்து வெளியே லாங் டிரைவ் போகவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி லீவும் இருந்தனால கோயிலுக்கும் வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் வந்து இன்றைக்கி வந்திருந்தோம். ஸோ நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அம்மா அப்பாவும் வந்துட்டாங்க. அப்புறம் நாங்களும் வந்து ரீச் ஆகிட்டோம். தம்பியை பார்த்தோன்னே வியானா இறங்கி வந்து ஓடிட்டாங்க. அம்மா வந்து பொங்கல் வைக்கிறதுக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. டேடி வந்து கோயிலுக்குள்ளே உட்காந்துருந்தாங்க. அப்புறம் போய் ஃபஸ்ட்டு அம்மாவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நான் அங்கே போயிட்டேன் பொங்கல் வைக்கிற இடத்துக்கு. வருஷம் வருஷம் தைப்பூசத்துக்கு வந்து பழனியில் அன்னதானம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே குலதெய்வம் கோயிலுக்கு வந்துடுவாங்க அம்மா அப்பாலாம். ஸோ நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதும் வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் போவோம். இப்போ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அடிக்கடி வர முடியல. பட் இந்த மாதிரி ஏதாவது சான்ஸ் கிடச்சிது அப்படின்னா அம்மா அப்பா வரும்போது வந்துட்டு போயிடுவேன். எங்கள் குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பக்கத்தில் அங்காள பரமேஸ்வரி நாரணாபுரத்தில் வந்து இருக்குது. மார்னிங்லேருந்து பயங்கர கூட்டமாக இருக்கும். எல்லாருமே வந்து காலையிலேருந்து வந்துட்டு ஆஃப்டர்நூனுக்கு மேலே கிளம்பியிருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்ததே வந்து ஈவினிங் தான். அதனால் எல்லாருமே வந்து போயிட்டாங்க. இங்கேயே வந்து லஞ்சு இதெல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ நாங்கள் ஈவினிங்க்கு மேலே வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு ஊருக்கு போகும்போது நைட்டே ஆயிடுச்சு. பொங்கல் வைக்கிறதுக்குன்னு தனியாக இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் வந்து கட்டி விட்டாங்க. இங்கே வரிசையாக வந்து எல்லாருமே வந்து செங்கல் வச்சு லைனாக வந்து எல்லாருமே வந்து பொங்கல் வைப்பாங்க. ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங்கே வந்து எல்லாருமே வந்து பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு போயிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து இப்போ தான் வந்து பொங்கல் வச்சிட்ருக்கோம். அம்மா வந்து ஃபஸ்ட்டு வெண்பொங்கல் தான் வைக்கிறதுக்கு ஐடியா பண்ணிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்ததும் நாங்கள்லாம் வந்து சக்கரை பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே இங்கே ஒரு கடையில் போயிட்டு வெல்லம், ஏலக்காய், நெய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வெண்பொங்கல் அப்படியே வந்து சக்கரை பொங்கலாக வந்து மாற்றிட்டோம். பொங்கலும் வந்து நல்லா சூப்பராக வந்து பொங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் வந்து அரிசி போட்டோம்.
தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஊற வச்சுருந்த அரிசி வந்து போட்டு அம்மா வந்து பொங்கல் வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அம்மா அப்பா வந்து டென் டேஸ் ஸ்ரீலங்கா ட்ரிப் போயிட்டு வந்திருந்தாங்க. ஸோ போயிட்டு அங்கே வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. கரெக்டாக வந்து கோயிலுக்கு வரதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் வந்து ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு ஆதோவுக்கு வந்து ஜர்க்கின் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ எனக்கு கிச்சன் ப்ராடக்ட் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் ஜார் ரெண்டு இந்த மாதிரி ஸ்டாண்டில் வைக்கிற மாதிரி அது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வியானாக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் க்யூட்டாக ஒரு ஹேண்ட்பேக் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆதோ வந்து போகும்போது என்ன வேணும் அப்படின்னு கேட்டப்போ காயின் தான் வந்து வேணும், ஸ்ரீலங்கன் காயின் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வியானாக்கு இந்த க்யூட்டான ரெண்டு ட்ரெஸ்ஸு, அப்புறம் மாமாக்கு டீ தூள், அப்புறம் fridge magnet, chocolate, key chain இதெல்லாம் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சுருள் பட்டை, அதாவது சின்னமன் ஓட ஆயில், அதுக்கப்புறம் வந்து சின்னமன் தனியாக ரெண்டுமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ குட்டியாக வந்து பாட்டில் இருந்துச்சு. இது வந்து சின்னமன் தைலம் அப்படின்னு சொன்னாங்க.
பண்ண அதுக்கு முன்னாடி காமிச்சோம்.
ஸோ இதெல்லாம் தான் வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆதோ கேட்ட காயின்ஸ் வந்து இந்த குட்டி ஹேண்ட்பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. காயின்லாம் வச்சு என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டதுக்கு நான் வந்து எல்லா காயினும் கலெக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. தம்பி வந்து போயிட்டு வெல்லம், ஏலக்காய் இதெல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு எல்லா ப்ரிப்பரேஷனும் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். வியானா அப்போ தான் வந்தாங்க. வந்துட்டு பேக்கை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ வெல்லத்தை வந்து இங்கேயே வந்து கல் வச்சு தட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மா அப்பா எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸை வந்து தம்பி வந்து போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. அங்கேயே ட்ரெஸ்ஸையும் மாற்றி விட்டு அந்த குட்டி ஹேண்ட்பேக்கையும் வந்து போட்டு விட்டாச்சு. வியானாக்கு வந்து அவ்வளோ ஹாப்பி.
வீடியோ பாரு. சூப்பர் சொல்லிரு.
இங்க பாரு, இப்படி சொல்லு, super
Thank you சொல்லிடு. Thank you சொல்லு. Thank you சொல்லு ஜீப்பாக்கு.
சூப்பர். இங்க பாரு, சூப்பர் சொல்லு.
ஒரு உரசாக்கில் வச்சு நல்லா பொடி பொடியாக வந்து வெல்லத்தை சூப்பராக வந்து டேடி தட்டி கொடுத்துட்டாங்க. அரிசி நல்லா வெந்ததும் நுணுக்கி வச்ச வெல்லத்தை வந்து அப்படியே வந்து பொங்க பானையில் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக வந்து பொங்கலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆனதும் நெய், முந்திரி பருப்பு இதெல்லாமே வந்து ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டாச்சு. ஸோ நல்லா சூப்பரான கன்சிஸ்டன்சியில் வந்து பொங்கலும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இன்னும் ஒரு டென் டு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இறக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் அப்படியே வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து ஏலக்காயும் வந்து நல்லா கல்லில் வச்சு தட்டி நுணுக்கி அதையும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ நெய் வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் இன்னொரு பாட்டில் நெய்யும் வந்து உள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்.
அந்த ட்ரெஸ் லூஸாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்னொரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை ஹஸ்பண்ட் வந்து மாற்றி விட்டுட்டு இருந்தாங்க. வியானாக்கு வந்து புது ட்ரெஸ் போடுறதுன்னா அவ்வளோ ஹாப்பி. வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து ட்ரெஸ் மாற்றிட்டே இருப்பாங்க. பொங்கல் வந்து ரெடி ஆயாச்சு. ஸோ அதை எடுத்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி எடுத்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு சாமி கும்பிட கிளம்பிட்டோம். சாமி கும்பிட வாங்கிட்டு வந்த ஜாமான்லாம் வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அபிஷேக ஜாமான்லாம் வந்து தனியாக ஒரு சைடு அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூவு அதெல்லாமே வந்து எடுத்து நான் ஃபுல்லாக வந்து எல்லாமே வந்து தட்டில் வச்சு அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அம்மா கொண்டு வந்த கூடையில் இருந்த திங்ஸையும் வந்து தனியாக இன்னொரு தட்டில் வந்து அதையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். அம்மாவும் வந்து அபிஷேக ஜாமான் செட்டு, அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மாலை, அதுக்கப்புறம் மாவிளக்கு இதெல்லாமே போட்டு கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றுறதுக்கு தீபம் இதெல்லாமே எடுத்து வந்திருந்தாங்க. ஸோ அது எல்லாமே தனித்தனியாக எடுத்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அம்மா போடுற மாவிளக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக நான் ஒன்றும் செஞ்சதில்லை. நெக்ஸ்ட் டைம் அம்மா பண்ணும்போது நான் கண்டிப்பாக ரெசிபி ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஏற்கனவே வந்து நிறைய பேர் வந்து அம்மாவோட மாவிளக்கு ரெசிபி வந்து கேட்டிருக்கீங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. அம்மாவும் ஹர்ஷிதாவும் விளக்கேற்றுறதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ கார்த்திகை தீபத்துக்கும் வந்து பொட்டெல்லாம் வச்சு அதுக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அவங்க ஹர்ஷிதாவும் வந்து விளக்கேற்றிட்டு இருந்தாங்க. பிரசாதத்துக்கு வந்து கலக்கி கொடுக்குறதுக்கு பொட்டுக்கல்லையும் நாட்டு சக்கரையும் வந்து ஊர்லேருந்தே அம்மா அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் வந்து கட் பண்ணி எல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி பூஜை முடிஞ்சதும் எல்லாத்துக்கும் வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு அதை வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தார் அப்பா. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் அர்ச்சனை எல்லாம் சொல்லி எல்லாம் ஃபேமிலியாக வந்து நின்று தேங்காய் பழத்தட்டெல்லாம் வந்து எடுத்து கொடுத்துட்ருந்தோம்.
கூட்டத்தில் போய் நின்று எல்லாம் அடிச்சு பிடிச்சி ஹரிபரியில் வந்து சாமி கும்பிட்றத விட நல்லா பொறுமையாக போய் இந்த மாதிரி ரிலாக்ஸாக கும்பிட்டு வந்தால் தான் திருப்தியாக இருக்கும். எப்போவுமே வந்து மெயினாக வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும்போது கோயிலுக்கே வந்து போக மாட்டோம். ஃப்ரீயாக இருக்க அன்றைக்கி போய் நம்ம ரிலாக்ஸாக வந்து கும்பிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு தான் வந்து தோணும். ஏன்னா அவ்வளோ கூட்டத்தில் வந்து நமக்கும் வந்து கும்பிட்ட மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே வந்து கிடைக்காது. இன்றைக்கி நல்லா திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சக்கரை பொங்கலும் எடுத்து எல்லாத்துக்கும் வந்து கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. சக்கரை பொங்கல் டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. வியானா ஆதோக்கும் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதே டின்னர் மாதிரி சாப்பிட்டாங்க ரெண்டு பேருமே. ஸோ எல்லாம் எல்லாத்துக்கும் வந்து கொடுத்து சூப்பராக சாமி கும்பிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ பௌர்ணமி பூஜையும் வந்து பண்ணாங்க. போகும்போது டிஃபன் சாப்பிட்டே ஊருக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. பல்லடத்தில் வந்து ஆரியாஸ் ஹோட்டலில் போயிட்டு இல்லை டிஃபன்லாம் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்புனோம். ஸோ எல்லாம் வந்து ரோஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்களுக்கும் வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எல்லோரும் சேர்ந்து வந்து கோயிலுக்கு போயிட்டு நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டு எல்லாம் டின்னருக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புனோம். நல்லா ஒரு இந்த டே வந்து ரொம்ப ஹாப்பியாக போச்சு. இந்த மாதிரி தான் எங்களோட தைப்பூசம் இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் வந்து தைப்பூசம் vlog போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. யூஸ்வலாக வந்து பழனிக்கு வந்து போயிருப்போம் அப்படின்னு நினச்சி கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து தைப்பூசத்தன்னைக்கு கோயிலுக்கெல்லாம் போனோம். ஸோ இந்த vlog உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.